உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுது, அது மட்டும் இல்லாமல் இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதையும் தெளிவாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மகர ராசி அன்பர்களே, இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பார். அதே போல சூரிய பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் விருச்சகத்தில் இருப்பார். அவரோட புதனும் பிளஸ் சூரிய பகவான் பதினைந்தாம் தேதிக்கு மேலே தனுசு ராசிக்கு வந்துடுவார். அடுத்தது உங்களுடைய ஏழாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருப்பார். அதே வர வருடக்கோள்களில் பார்த்தீங்கன்னா ராகு மூன்றாம் வீட்டிலும் கேது ஒன்பதாம் வீட்டிலும் நிற்கக்கூடிய அமைவு, சனி பகவான் இரண்டாம் வீட்டில். அப்போது சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அப்போ இந்த நிலை உங்களுடைய சூழலில் ஒரு அற்புதமான யோகத்தை உருவாக்குது. எப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் லா லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை நேராக பார்க்குறார். நூற்றி எண்பது டிகிரியில் இவரும் அவரை பார்க்குறார். அப்போ இங்கே சிவராஜ் யோக அமைப்பு உண்டாயிடும். அசுரபலம் இருந்தால் ஒரு மனிதன் எப்படி திடீர் யோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமோ, அப்படி இந்த இரு கிரக அமைவுகள் வந்து மிகுதியான பலத்தை உண்டாக்கிடும், செல்வத்தையும் செல்வாக்கையும் உண்டாக்கிடும். ஏன்னா லாபஸ்தானத்தில் உருவாகுது, பஞ்சமஸ்தானத்தில் உருவாகுது. அப்ப லாபஸ்தானம் பலம் பெறும், பஞ்சமஸ்தானம் பலம் பெறும். இதுல கனெக்ட் ஆகக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம் புதனும் அந்த இடத்துல வந்து கனெக்ட் ஆயிடுவார், அதே இடத்துல தான் நிற்பார். அப்போ ஒன்பதாம் இடமும் ஸ்ட்ராங் ஆயிடும். அப்போ இந்த மூன்று இடங்கள் ஸ்ட்ராங் ஆகும் பொழுது என்ன ஆகணும், உங்களுடைய பாக்கியங்கள் ஒன்பதாம் இடத்திற்கு உங்களுடைய பாக்கியங்கள் பலம் பெறும். உங்களுக்கு தேவையான பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைச்சிடும். வீடு கட்ட முடியலன்னு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா உங்க வாழ்க்கையில திருமண மேன்மைகள் அமையலன்னு நினைச்சீங்கன்னா அந்த திருமண மேன்மைகள் உங்களுக்கு கைக்கூடி வந்துடும். நீங்க பார்த்தா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடும், இல்ல மணமகன் வந்து பார்த்துட்டு போனா அந்த மணமகனுக்கு கல்யாணம் ஆயிடும். ஆனா நமக்கு டிலே ஆயிட்டே இருந்திருக்கும். தகுதி இல்லாமல் இல்லை, அவங்களோட உங்களை தகுதி நல்லா இருந்திருக்கும், உங்ககிட்ட நல்ல ஒழுக்கம், திறமை, ஆற்றல் எல்லாம் இருந்துமே அந்த வாய்ப்புகள் இழந்துகிட்டு இருப்பீங்க. அப்போ அதற்கு காரணம் கிரக அமைப்புகள், சனி வக்கர நிலை ஒருபுறம், இருந்த கிரக அமைப்புகள் ஒருபுறம். அப்போ இந்த சூழல் உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு டர்னிங் உண்டாக்கி திருமண மேன்மைகள் உண்டாக்கிடும். அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா பஞ்சமஸ்தானம் உங்களுக்கு பலம் பெறுது. பஞ்சமஸ்தானம் பலம் பெற்றாலே சொல்லணுமா, பூர்வ புண்ணிய இடம் பலம் பெற்றிடும். ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், லட்சியங்கள் கைக்கூடி வந்துடும். நினைச்சதை முடிப்பீங்க, நினைச்ச இலக்கு அடைவீங்க. ரொம்ப நாளாக என்னுடைய எய்ம் இதுதான் நினைச்சீங்கன்னா அந்த எய்முக்கு உண்டான மூவ்மெண்ட்டை இந்த இடத்துல உருவாக்கிடுவீங்க. ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்ட்டு ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தேன் நினைச்சவங்களுக்கு இந்த நேரத்தை அந்த தொழில் உங்களுக்கு ஆரம்பிச்சிடுவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைச்சிடும். இன்னும் சிலருக்கு வேலையில நான் இந்த துறையில இந்த இடத்துல இருக்கிறேன், அரசு உத்தியோகத்திலையும் சரி, இல்லை கார்பரேட் ஒரு பிரைவேட்லையும் சரி, இந்த இடத்துல இருக்கிறேன் நினைச்சு நான் இந்த எய்மை தொட்டு நான் இந்த அளவுக்கு நான் வந்து ப்ரொமோஷன் வாங்கணுன்ற ரொம்ப நாள் அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். கடந்த காலகட்டங்களில் இமி அளவில் மிஸ் பண்ணியிருப்பீங்க, ஜஸ்ட் மிஸ், எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வேண்டியது சம்மந்தமே இல்லாதவங்க தட்டி பறிச்சுட்டு போயிருப்பாங்க. இந்த சூழல் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்போது அந்த ட்ராக் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். டெம்பரவரியாக இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. அப்போ பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கும். பூர்வீக இடம் பலம் பெறும் பொழுது புத்திர பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க ஆரம்பிச்சிடும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைச்சிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு தனம் தனம் சார்ந்த இடம், அந்த இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசியவே குரு பகவான் டைரக்டாக பார்க்கிறார். அந்த இடத்தை பார்க்கும் பொழுது சிவராஜயோக அமைப்பு பெற்று அது பார்க்கும் பொழுது உங்களுடைய முயற்சி, உங்களுடைய செயல், உங்களுடைய வேகம் எல்லாமே டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். உயர்தரமான வளர்ச்சி அடைவீங்க. குறிப்பாக உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் நிற்கிறாரு. அப்போ வெளிநாடு வெளிவாய்ப்புகள் உண்டாகும், வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ஏற்கனவே பணம் கட்டி பணம் போச்சு, ஆனால் எனக்கு வெளிநாடு போக வாய்ப்பு கிடைக்கல, மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு நினைச்ச வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு சக்சஸ் அடையும். தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி அது உங்களுக்கு கைகூடும். தந்தைக்கு ரொம்ப நாள் ஆரோக்கிய பாதிப்புகளாகவே இருக்கின்ற வருத்தம் இருந்தால் அந்த பாதிப்பு உங்களுக்கு நீங்கும். அதே நேரம் உங்களுடைய நாலாம் பாவத்திற்கு அதிபதி ஏழாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சி அந்த பார்வை உங்களுடைய ராசி டைரக்டா வெல்றதுனால உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் தாயினுடைய வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சொந்த பந்த அந்த சலிப்பு சங்கடங்கள் நீங்கும். தாயினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். தாய்க்கு கிட்டத்தட்ட அவங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா தன் இந்த மகர ராசி என்பவர்களுடைய தாய்க்கு முட்டி, கால், பாதம் சிலருக்கு எரிச்சல் கொடுக்கும். சிலர் ஜவ்வுல இருந்து அவங்களுக்கு நரம்பு வரைக்கும் பிரச்சனைகளாகவே இருக்கும். சிலருக்கெல்லாம் எலும்பு தேய்மா எலும்பு தேர் அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் இருந்திருக்கும். அந்த பாதிப்புகளுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். முயற்சிகள் எடுத்தால் நூறு சதவீதம் சக்சஸ் அடைவீங்க. பஞ்சமஸ்தானம் பலம் பெற்றதுனால பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்திருவீங்க. அவங்களுக்கு எஜுகேஷன் ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகளை உண்டாக்கிடுவீங்க. அவங்களுடைய படிப்புல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அவங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கிடும். மொத்தத்தில் இக்காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். மூவ் பண்ணுங்க, நூறு சதவீதம் சக்சஸ் அடையக்கூடிய ஒரு கால அமைவுகளாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து ஒரு அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களாம் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிடும். இந்த பென்ஷன் சம்மந்தப்பட்ட அமௌண்ட்டோ இல்லை நான் வேலையை விட்டு ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு வர வேண்டிய பிடிமான பணம் எனக்கு வந்து சேரல, இந்த மாதிரியான சில பிரச்சனைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் அது கை கொடுக்கும், நூறு சதவீதம் கை கொடுக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும், மாபெரும் மாற்றங்கள். இத்தனை நாளாக உங்களால் மற்றவங்க வளர்ந்துருப்பாங்க, இப்போ நீங்கள் வளரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மூவ் பண்ணுங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஒவ்வொரு ராசியினுடைய அமைப்பு, இப்போ உங்களுக்கு தனுசு ராசி, தனுசு ராசினாலே நற்குணமும் நல்ல எண்ணமும் தெய்வ சிந்தனையும் விடாமுயற்சியும், அது மட்டும் இல்லாமல் அன்புக்கு கட்டுப்பட்டு பாசத்துக்கு அடிமையை நின்று வாழக்கூடியவங்க நீங்கள். ஆனால் உங்களுக்கு இது ராசி, பட் உங்களுடைய லக்னம் உங்கள் ஜனன ஜாதகத்தில் மாறுபட்டு இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய லக்னம் கும்ப லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசி கும்ப லக்னம், அப்போ என்ன ஆகும்? நூறு சதவீதம் உங்களால் உங்கள் உழைப்புக்கும் உங்கள் திறமைக்கும் உங்களுடைய டேலண்ட்டுக்கும் உண்டான வளர்ச்சி அடைய முடியாது. இந்த லாபஸ்தானத்திலேயே சந்திரன் வந்து உட்காந்துட்டார். அப்போது எவ்வளோ சம்பாரிச்சாலும் செலவாயிட்டே இருக்கும், மீண்டும் மீண்டும் கடன் வாங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் ஏன் இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, ஒன்றுமே புரியல, வாழ்க்கையில் நான் யாருக்கு என்ன துரோகம் செஞ்சுட்டு வருத்தப்படக்கூடிய நிலைமை. ஒருவேளை உங்களது சிம்ம லக்னம் ஆயிடுது, நீங்கள் தனுசு ராசி சிம்ம லக்னம், அப்போ கம்பல்சரி பஞ்சமஸ்தானம் பாதிக்கப்பட்டுரும். அப்போ என்ன ஆகும்? புத்திர பாக்கிய ரீதியில் பாதிக்கப்பட்டு பிள்ளைகள், சிலருக்கு புத்திர பாக்கியம் தடையாக இருக்கும், சிலருக்கு பிள்ளைகளால் பிரச்சனைகள் இருக்கும், சிலருக்கு பிள்ளைகளுடைய ஆரோக்கிய ரீதியில் பெரிய சிக்கல்கள் இருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுடைய முடிவை தாண்டி அவங்க ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கும், என்னன்னே தெரியல, ஒரு ஒரு மேன்மை இல்லாமலேயே இருக்குது அப்படின்ற அளவுக்கு மன அழுத்தங்களுக்கு ஆளாயிடுவீங்க. ரொம்ப வலி வேதனைகளை சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாயிடுவீங்க. இப்படி ஒவ்வொரு ராசி ஒவ்வொருடைய லக்னத்தை பொறுத்த பலன்கள் மாறும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க. இது வந்து இவ்வளோ நான் ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன்னா ஏன் இதை சொல்ல, இதுவே உங்களுக்கு ஒரு விருச்சிக லக்னமாக இருந்தால் டாப் லெவலில் இருக்கும். அப்படி அருமையான யோகத்தை கொடுக்கும், தனம் செல்வம் செல்வாக்கு உருவாக்கி கொடுத்துரும். அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் பொறுத்து இருக்குது. அதனால் ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை பார்த்து தெளிவாக முடிவு தெளிவாக உங்களுடைய முடிவுகள் எடுத்து அதை சார்ந்த முயற்சிகள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸை கொடுத்துரும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.